மதுரை மாவட்டம் கிருதுமால் நதி வரத்து கால்வாய் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து தலைமை செய்தியாளர் சின்னத்தம்பி மக்கள் நீதி மய்யம் கட்சியாளர்களிடம் கலந்துரையாடும் காட்சியை பார்க்கலாம்.
வணக்கம் மேடம். வைகையாறின் கிளையாறு கிருதுமால் நதி இங்கிருந்து உருவாகி கொண்டிருக்கிறது. இந்த கிராமத்துல ஆறு ஏழு கிராமங்கள் பயனடைகிறார்கள். கிட்டத்தட்ட பத்தாயிரம் குடும்பங்கள் இந்த தண்ணீரை பயன்படுத்துகிறார்கள். குடிநீருக்கும் விவசாய பாசனத்துக்கும் பயன்படுத்துகிறார்கள். இப்போது நிறைய பேர் ஆக்கிரமிப்பதனால தண்ணி போக மாட்டேங்குது.
ராமசட்டைக்கு போனாலும் ஹைலைட் இதுதான் ஹைலைட் தண்ணினால.
இதை பத்தி மாநில ஒருங்கிணைப்பாளர் சொக்கர் நம்மளோட கலந்துரையாடுவார். வணக்கம் சார். அனைத்து கட்சிகளும் இங்க நிறைய இருக்காங்க, சமூக ஆர்வலர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா யாருமே இந்த கிருதுமால் நதியோட ஆக்கிரமிப்பை பத்தி எதுவும் முன்னிறுத்தவும் இல்லாம இருக்காங்க. இதை பத்தி உங்க கருத்தும், விவசாயிகளுக்கு இந்த தண்ணி கிடைக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேணும்?
ஆக்சுவலா வைகையாத்துல இருந்து வந்து உபரி நீரா பிரிஞ்சு வரது அந்த கிருதுமால் நதி. இந்த கிருதுமால் நதியை வந்து ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு மனு கொடுத்திருந்தா கிருதுமால் நதி மிகப்பெரிய ஆக்கிரமிப்புல இருக்கு அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து ஆக்சுவலா வந்து நல்லபடியா அந்த கிருதுமால் நதியை ஆக்கிரமிப்புல எடுத்து நல்லா சிறப்பா பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த இடையில வந்து பாத்தீங்கன்னா இந்த தனி இந்த தனியா வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு கிராமத்துக்கு ஒரு பத்தாயிரம் குடும்பத்துக்கு போறது வந்து பாத்தீங்கன்னா இந்த டூவேலி எய்தாப்புல வந்து இந்த பைப் லைன் போகுது. ஆனா இதை மட்டும் இப்போதைக்கு விட்டுட்டாங்க. அதனால அதை வந்து இருந்தாதான் இந்த பத்தாயிரம் குடும்பங்கள் வந்து அவங்களுக்கு வந்து தண்ணி வந்து சிறப்பா போய் சேரும். அதுல மிகப்பெரிய எல்லா வேலையும் பண்ணிட்டு இந்த ஒரு இடத்துல வந்து சின்ன கேப் இருக்கு. அதனால கவர்மெண்ட்டுக்கு இதையும் நாங்க வலியுறுத்துறோம். இதே நேரத்துல இதை செஞ்சா சரியா இருக்கணும். இந்த ஊருக்கு வந்து என்ன எத்தனை ஊருக்கு தண்ணி போயிட்டு இருக்குன்றதை வந்து இப்ப எங்க ஐடி விங் தினேஷ் அவர்களும் இதை தெரியப்படுத்துவார்.
நம்ம மாவட்ட ஆட்சியர் அனீஷ் சேகர் இருக்கிறப்பதான் இப்ப எல்லாரும் சேர்ந்து இப்போ பத்மாக்கா சக்கரன் எல்லாரும் முன்னாடி தான் நாங்க மனு கொடுத்திருந்தோம். அதன் அடிப்படையில தான் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அச்சம்பத்து இந்த லாஸ்ட்ல இருந்து இது ஃபுல்லா வந்து தூர்வாரிட்டு வந்தாங்க. அது வந்து மக்கள் நீதி மய்யம் சார்பா வந்து நாங்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இருந்த போதிலும் இந்த உபரி வாய்க்கால் பாத்தீங்கன்னா இந்த பைப்பு நீங்க கட் பண்ண சார் கூட பாருங்க, பைப் இருக்கு. இந்த பைப்ல போய் இந்த இதுல போக்குறது பன்னெண்டு அடி வாய்க்கால் இருக்கு. கிட்டத்தட்ட பத்தாயிரம் குடும்பங்களுக்கு மேல அந்த பக்கம் நிலத்தடி நீர் மட்டம் இதனால எங்களுக்கு வந்து உயரும். ஆக்கிரமிப்பு எடுத்தவங்க வரவேற்கிறோம். அதே மாதிரி எங்களுக்கு இந்த குடிநீர் போறதுக்கான வழியும் அதுக்கும் ஒரு கால்வாய் அமைச்சு தந்து அனைத்து மக்களுக்கும் நல்லது செய்து தரும்படி மக்கள் நீதி சார்பாக தலைவருடைய வழிகாட்டுதல் கூட செயல்பட்டு இருக்கோம். இதையே கூடுதலா வந்து செஞ்சு தரணும் அப்படின்றது மக்கள் நீதி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Dhinamullai நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.